வணக்கம். பொருணை இலக்கிய விழாவில் கவிதை பட்டறை, சிறுகதை பட்டறை, அதோடு சேர்ந்து நாடக பட்டறை நடக்குது. இந்த மூன்று நாள் பயிற்சியில் ஒவ்வொரு பட்டறையிலையும் ஐம்பதற்கும் மேற்பட்ட திருநெல்வேலியை சுற்றி இருக்கிற கல்லூரிகளிலிருந்து மாணவர்கள் மாணவிகள் பங்கேற்றுக்கிறாங்க. நாடக பயிற்சி இன்னையோட இரண்டாவது நாள் இது. இந்த பயிற்சியில் அடிப்படை நாடகத்தை புரிஞ்சுக்கிறது, அதை நிகழ்த்துறது, அதில் நடிகராக செயல்படுறது, இயக்குனராக செயல்படுறது, எழுத்தாளராக இருக்கிறது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் ஒரு அறிமுகத்தோட நீங்கள் இந்த பயிற்சி நடத்திட்டு இருக்கோம். இந்த அரசாங்கத்தினுடைய இந்த முன்னெடுப்பு மிக முக்கியமான ஒன்று. இளைய தலைமுறைக்கிட்ட இலக்கியத்தை, நிகழ்த்து கலைகளை கொண்டு சேர்க்கிறதுல இந்த பயிற்சி பட்டறைகள் மிக முக்கிய பங்கு வகிக்கும். ஏன்னா எதிர்காலத்தில் இந்த பயிற்சி பட்டறையிலேருந்து வந்தோன்னு சொல்லி நிறைய இலக்கியவாதிகள் உருவாவாங்க. இதுக்கு அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நன்றி சொல்லுவேன்.
இந்த பயிற்சி பட்டறையோட நோக்கம் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம்?
அதாவது கலெக்டர் தான் சொல்லணுமா?
இல்லை சொல்லுங்க, நம்ம அடுத்த கட்டமாக இந்த இதில் பயிற்சி கொடுத்து என்ன செய்கிறோம், என்ன மாதிரியான பயிற்சிகள் அவங்களுக்கு பயன் வரும்,
ஆ இந்த ஒரு இலக்கிய பயிற்சி என்ன பயிற்சி என்ன நன்மைகளை விளைவிக்கும் குழந்தைங்களுக்கு, இல்லை எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இலக்கியம் சமூகத்தையும் மனுஷங்களையும் இன்னும் நுணுகி புரிஞ்சுக்கிறதுக்கும் ஆழ்ந்து சிந்திக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதுவே ரொம்ப முக்கியமான ஒன்று. கல்வி கூடங்களை இல்லை கல்வியில சாதிக்க முடியாத ஒன்று தான் இந்த இலக்கியங்கள் சாதிக்கிற ஒன்றா இருக்கு. இது இவங்களுடைய மக்கள் வாழ்வையும் அவங்க பார்க்காத மக்கள் வாழ்வையும் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்கும். எதிர்காலத்தில் இதனுடைய தொடர்ச்சியா இவங்க தொடர்ந்து இலக்கியத்துல பயணிக்கிறதுக்கான வழிகாட்டுதல்கள், பெரிய இலக்கிய கூட்டங்களுக்கு, இலக்கிய நிறுவனங்களுக்கு இலக்கியங்களை படைக்கிறதுக்கான வழிகாட்டுதல்களை தொடர்ந்து இங்க இருக்க ஆளுமைகள் செய்வாங்க. அது தமிழ் இலக்கிய பரப்புலையும் உலக இலக்கிய பரப்புலையும் தென் தமிழகத்தை ஒரு முக்கிய இடத்துக்கு கொண்டு போறதுக்கான நிறைய சாத்தியங்களை உருவாக்கும்.
என்ன மாதிரியான பயிற்சி கொடுத்துருக்கோம், என்ன மாதிரியான பயிற்சிகள் ரெண்டு நாள் என்ன நடந்திருக்கு, என்ன மாதிரி கொடுத்துருக்கோம், என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் இது மாதிரி
நான் சொன்ன அடிப்படை போய் சொல்லிட்டேன், அதான் உங்களுக்கு.
இல்லை ஏதாவது பேர் இருக்கும்னா இந்த மாதிரியான பயிற்சி, இந்த பயிற்சி பயிற்சியெலாம் இருக்கும்னா இந்த மாதிரி ஏதாவது
ஆமா. என்ன சொல்றது சொல்லுங்க.
அதாவது நேற்று ஃபுல்லாகவே ஒரு நாடக உருவாக்கத்துக்கான நடிகர்களை வந்து எப்படி வடிவமைக்கணும், அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் எப்படிலாம் யூஸ் பண்ணணுங்கிறத சார் சந்திரமோகன் சார் எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ
அதனுடைய தொடர்ச்சியாக வந்து இன்னைக்கு நான் என்ன கொடுத்துருக்கேன்னா அரங்க விளையாட்டு. இந்த அரங்க விளையாட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர்களுக்கு தேவையான கவன குவிப்பு, அப்புறம் உற்று நோக்குதல், இதில் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அதன் பிறகு தன்னைத்தானே அறியறதுக்கான உடம்பையும் மனசையும் கண்டுபிடிக்கிறதுக்கான எல்லா தேட்டர் எக்ஸசைஸும் கொடுப்போம். காலையில் ஃபுல்லாக அரங்க விளையாட்டையும், மதியத்துக்கு மேலே நடிப்பு பயிற்சிக்கான நவரசங்கள், அதுக்கப்புறம் அது தொடர்பாக என்னென்ன உடல் மொழிகள் இருக்குது அதை ஃபுல்லாக மதியத்துக்கு மேலே கொடுப்போம். இதனோட தொடர்ச்சியாக நாளைக்கு சார் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு ஐந்து நிமிடத்துக்கோ இல்லை மூன்று நிமிடத்துக்கோ ஒரு நாடக ஒரு உருவாக்கத்தை கொடுத்து நாளையோட நாளைக்கு முடிப்பாங்க.
இந்த பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு எதுவும் பரிசு அந்த மாதிரி சர்டிஃபி சர்டிஃபிகேட்ஸ் அந்த மாதிரி ஆ சொல்லுங்க.
புரியல, அது கொடுப்பாங்க.
Seven, eight, nine, ten.